ஏய் கைஸ், இன்னைக்கு வந்து மேக்ஸ் பேப்பர் தர போகிறாங்க சார், தெரியுமா? நம்ம ஆன்சர் எக்ஸாம் எழுதணும்ல, அந்த டெஸ்ட் பேப்பர்லாம் மார்க்கோட தர போகிறாங்க சார். இன்னைக்கு இன்னைக்கு மேக்ஸ் மார்க் ஷீட்ஸ் எல்லாம் வந்துடும். எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு கைஸ், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஹே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை தெரியுமா? எனக்கு இன்னைக்கு பர்த்டே. நான் இன்னைக்கு பர்த்டே பேபின்னு சொல்லிடுவேன். என்னை எல்லாம் ஈஸியாக விட்டுருவாங்க. ஹே ஏ உனக்கு என்னப்பா, நீ இன்னைக்கு எஸ்கேப் ஆயிடுவ. ஏ ஆனால் சார் வந்து அவ்வளோ ஸ்ட்ரிக்ட் இல்லை தெரியுமா? நம்ம வந்து அஹ், இஷ்டப்பட்டு தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்க்ஸ் வாங்குறது மட்டுமே லைஃப் கிடையாது அப்படின்னு சார் வந்து சொல்லுவாங்க. அந்த சார் வந்து ரொம்ப நல்ல சார் தெரியுமா? இன்னைக்கு பாப்பா சார் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருமே இன்னைக்கு நம்ம நம்ம கிளாஸில் எல்லாமே நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான். அஹ் இருந்தாலும் கொஞ்சம் கம்மி மார்க் வாங்கினாலும் இந்த சார் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ரொம்ப நல்ல சார் தெரியுமா? ஏய் பாலு சார் வந்துட்டாங்க. மேக்ஸ் பாலு சார் வந்துட்டாங்க. ஏய் good morning guys, good morning. நான் இன்னைக்கு உங்களுக்கு மேக்ஸ் ஷீட்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கேன். மேக்ஸ் மார்க் ஷீட்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கேன் காய்ஸ் உங்களுக்காக. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நீங்கள் எப்படி மார்க்ஸ் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை காய்ஸ். நீங்கள் வந்து என்னன்னா மார்க்ஸே வந்து வாழ்க்கை கிடையாது, புரியுதா? அப்படின்றத நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அதையும் அதுக்கும் மேலே இன்னொரு லைஃப் இருக்குது. மார்க்ஸ் மட்டுமே லைஃப் கிடையாது, ஓகேவா? இருந்தாலும் நீங்கள் வந்து அஹ், கம்மி மார்க் இல்லாமல் கொஞ்சம் நல்ல மார்க்காக எடுங்க, சரிங்களா? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல மார்க்ஸும் எடுக்கணும். சரி பசங்களா, சரிங்களா? ஆஹ், வாங்க பிங்கி, வாங்க பிங்கி, வாங்க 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 பிங்கி, வாங்க பிங்கி. ம் பிங்கி, இன்னைக்கு நீங்க நைன்டி நைன் மார்க்ஸ் எடுத்திருக்க Pinky. Very good girl, clap பண்ணுங்க எல்லாரும். Hey, good girl, very good very good very good. Ninety nine marks எடுத்திருக்கீங்க மேக்ஸில். Okay, thank you sir, thank you. ஏய் நீ எப்படியும் நைன்டி நைன் மார்க்ஸ் எடுத்துட்டல, எப்படியும் உனக்கு ஜாலி. ஆனால் எதுவுமே சார் சொல்ல, நான் எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்கேன்னு தெரியல. ஏய் வயலட்டி வாங்க, வயலட்டி come. Sir eighty six mark எடுத்திருக்கமா நீ, சரியா? Okay, very good very good good. Okay, thank you sir.
ஏய், நான் எத்தனை மார்க் எடுத்திருக்கேன்னு தெரியலையப்பா, எனக்கு பயமா இருக்கு. ஏய், ஒன்றும் பயப்படாத, சார் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டெல்லாம் கிடையாது, ரொம்ப நல்ல சார் தான். ஏய் பா பப்ளு வாங்க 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 வாங்க. ஏய், செவன்டி டூ மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க. Very good, very good, very good, very good guys. நல்லா படிக்கலாம் நீங்கள். இதுக்கு மேலே ரொம்ப நீங்கள் ஜாலியாக இருந்து படித்து இவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க. இதுக்கு மேலே நல்ல மார்க்ஸ் எடுத்துருக்கணும், ஓகேயா? ஏ கேட்டி குட்டி வாங்க. கேட்டி குட்டி, கேட்டி வந்து சிக்ஸ்டி டூ மார்க்ஸ் எடுத்திருக்காங்க. It's okay, very good, நல்ல மார்க். நீங்கள் அடுத்த டைம் இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி படிக்கலாம், ஓகேவா? ஆ, thank you sir. Ding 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 ding. Sixty two marks. Bhairav வாங்க வாங்க Bhairav. Very good, it's okay. Sixty eight. எல்லாமே நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் கைஸ் இங்கே நம்ம கிளாஸில் இருக்கீங்க. எல்லாருமே நல்ல மார்க்ஸ் எடுக்கிறீங்க. ஓகே, நீ வந்து நைன்டி நைன், பிங்கி நீ eighty six, seventy two, sixty two. Bhairav விளையாட்டு பையனா நீ, விளையாட்டு பையன், ஜாலியாக இன்னும் நல்லா படிக்கலாம். Very good guys, very good, very good, very good, very good. கஷ்டப்படாம இஷ்டப்பட்டு படிங்க, சரியா? அடுத்து பிங்கி. பிங்கி தூங்கி விழாரா? பிங்கி வா. Pinky, Pinky ninety two marks எடுத்திருக்க Pinky. Thank you sir. Very குட்மா, very good. நல்ல மார்க் எடுத்திருக்கம்மா, நல்ல மார்க் எடுத்திருக்க. Very good, very good. அடுத்து வயல் டீம் வாங்க. Elush baby, okay okay, come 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 come. நீ ninety three. Very good, very good, very good, very good marks, very good marks. சூப்பராக மார்க் எடுத்திருக்கீங்க கைஸ். இந்த கிளாஸ்ல எல்லாமே வெரி குட் ஸ்டூடெண்ட்ஸ். எல்லாம் sixty eight, seventy two, sixty two எல்லாமே நல்ல மார்க்ஸ் தான் கைஸ். நீ எல்லாமே ரொம்ப நல்ல மார்க்ஸ் தான். ஓகே, இன்னும் நீங்கள் நல்லா படித்து நீங்கள்லாம் வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம், ஓகேவா? இன்னும் நல்லா படிச்சீங்கன்னா இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணலாம். Brownie come.
Brownie come. Brownie sir, எனக்கு இன்னைக்கு பர்த்டே சார். ஓகேம்மா, ஓகே. பர்த்டே பேபியா நீங்கள்? பர்த்டே பேபியா? ஓகே, உட்காருங்க உட்காருங்க, உட்காருமா உட்காரு. பர்த்டே பேபி உட்காருங்க. Sixty eight marks, very good mark, very good mark. நல்லா படிக்கலாம் கைஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் நீங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லா இம்ப்ரூவ் பண்ணலாம். சார் சாக்லேட் எடுத்துக்கோங்க சார். தேங்க்யூம்மா, thank you thank you. எல்லாருக்கும் சாக்லேட் அப்படியே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க. எல்லாருக்கும் அப்படியே சாக்லேட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க. Okay, happy birthday, many many more happy returns of the day Brownie. Thank you sir, thank you sir, thank you so much sir. ரொம்ப ஹாப்பியாக இருக்கணுமா. படிப்பு தான் அப்படியே லைஃப் அப்படின்னு நினைக்காதீங்க. இருந்தாலும் ரொம்ப நல்லா படிங்க. ஓகே, thank you sir. எல்லாத்துக்கும் அப்படியே சாக்லேட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க. ஏய் பர்த்டே பா எனக்கு இன்னைக்கு. Hi, thank you, many many more happy returns of the day Brownie. Brownie, உனக்கு many many more happy returns of the day. எனக்கு நீ ஒரு சாக்லேட் எடுத்துக்கோ. ஏய் நீ ஒன்று எடுத்துக்கோ. Many many more happy returns of the day. நீ ஒன்று எடுத்துக்கோ. Many many more happy returns of the day. Happy birthday, happy birthday to you, happy birthday to you. இந்த நீயும் சாக்லேட் எடுத்துக்கோ. Happy birthday to you. நீயும் சாக்லேட் எடுத்துக்கோ. ஏய் சாண்டல் சாக்லேட் எடுத்துக்கோ. ஏய் எல்லாத்துக்கும் சாக்லேட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டேன். ஏய் ஜாலி, வெரி குட்மா. எல்லாரும் நீங்க எல்லாரும் ரொம்ப நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே, எல்லாரும் ரொம்ப நல்லா படிக்கிறீங்க. இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்க சரிங்களா? வெரி குட் மார்க்ஸ், எல்லாமே ரொம்ப நல்ல mark guys. Seventy two, sixty eight எல்லாமே நல்ல மார்க். சிக்ஸ்டி டூ எல்லாமே very good marks. Okay guys, okay, thank you, bye. அடுத்ததான் உங்களுக்கு டிராயிங் கிளாஸ் இருக்கு கைஸ். டிராயிங் கிளாஸ் என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, எல்லா கிளாஸையும் என்ஜாய் பண்ணி படிங்க. Okay, bye. Thank you sir, thank you sir. ஏ அடுத்து கரடி சார் வராரு. கரடி சார் தான் நமக்கு எல்லாம் இன்னைக்கு இது நடத்த போறாங்க.
கராட்டே சார் வந்துட்டாங்க. டிராயிங் கிளாஸ்க்கு ரொம்ப ஜாலியாக இருக்க போகுது இப்போ. Hey guys, good morning guys, good morning. நான் இன்னைக்கு உங்களுக்கு டிராயிங் கிளாஸ் எடுக்க போகிறேன், ஓகேவா? நீங்கள் வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும் கைஸ், சரியா? இது ரொம்ப ஜாலியான கிளாஸாக இருக்க போகுது. ஓகே, எல்லாரும் இன்னைக்கு ரொம்ப நல்ல கிளாஸை என்ஜாய் பண்ணி படிங்க. ஓகே, ட்ரா பண்ணுங்க. எனக்கு வந்து டிராயிங் கிளாஸ். ஏய் சாருக்கு நான் இன்னைக்கு போயிட்டு சாக்லேட் கொடுத்துட்டு வந்துடுறேன் சாருக்கு. ப்ரௌனி ஆ சார், எனக்கு எனக்கு birthday sir. Oh very good, birthday வாமா. ஓகே, பர்த்டே பேபியா? ஓகேம்மா, thank you so much. Many more happy returns of the day, many more happy returns of the day. Thank you sir. ஓகேம்மா, அங்கெல்லாம் பார்த்துமா, தூங்கி விழாதீங்க, பார்த்து உட்காருங்க, சரியா? இந்த கிளாஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஓகே, எல்லாரும் ஒருத்தர் மேலே வந்து இன்னொருத்தர் அப்படியே விழுந்துடுறீங்க. என்னம்மா, இன்னைக்கு ட்ராயிங் கிளாஸ் நான் இன்னைக்கு ரொம்ப ஜாலியாக இருக்க போகுது. ட்ராயிங் கிளாஸ்னாவே ரொம்ப ஜாலியாக இருக்க போகுது, சரியா? இன்னைக்கு நான் வந்து இது ரெண்டுலேயும் நான் சொல்கிறேன், இது டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிங்க கைஸ். ஓகே, இந்த ரெண்டு இதுலேயும் இந்த ரெண்டு இதுலேயும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்றத கண்டுபிடிங்க. ஓகே, என்ன டிஃப்ரென்ஸ் எப்படி கண்டுபிடிப்பீங்க சொல்லுங்கள் சொல்லுங்கள். இது ரெண்டுலேயும் இந்த ரெண்டு படத்துலேயும் இருக்க டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்றத வந்து கண்டுபிடிங்க. ஓகே, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. இது ஒரே மாதிரி இருக்கிறதுல என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்றத கண்டுபிடிங்க கைஸ். ஓகே, என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்றத நான் இப்போ ஆன்சர் உங்களுக்கு சொல்லவா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இதுக்கும் இதுதான் டிஃப்ரென்ஸ். ஓகே, நல்லா பாருங்க. இது வந்து பசில் மாதிரி உங்களுக்கு வந்து பிரெயினுக்கு நல்லா ஒர்க் கொடுக்குற ஒரு ட்ராயிங், சரியா? இப்போ நீங்கள் இதை பாருங்கள், இது ரெண்டையும் பாருங்கள், இந்த பிக்சரை பாருங்கள். ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடு இருக்க பிக்சர் பாருங்கள், அப்படியே ரைட் சைடு இருக்க பிக்சர் பாருங்கள், சரியா? அப்படியே இந்த சைடு வந்துடுங்க. ஓகே, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதில் இந்த இதுக்கும் இந்த இதுக்கும் இதில் ஒன்று காணோம், இதில் ஒன்று காணோம், சரியா? அடுத்து வேற என்ன டிஃப்ரென்ஸ் பாருங்க. அடுத்து இவங்க தலையில் பூ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரென்ஸ் ஒன்று தெரியுது. சரியா? ஓகேங்களா? அடுத்து என்ன என்னமோ டிஃப்ரென்ஸ் அப்படின்றதையும் நீங்கள் வந்து பாருங்கள். இது ரொம்ப ஈஸி கைஸ். யாருமா தூங்கி எழுந்திருக்காதீங்க, தூங்கி விழாதீங்க பார்த்து. ஓகே, இது ரெண்டையும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இதில் இருக்க டிஃப்ரென்ஸே வந்து இதெல்லாம் வந்து போட்டிருக்கு. சரியா? அடுத்து வேறு ஒன்று இன்னொன்று நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த நாய்க்குட்டிக்கு எப்படி வந்து இந்த இடத்துல வந்து வீடு வந்து போகும்? சரியா? ஓகே, வழி காட்டுங்க. இந்த நாய்க்குட்டிக்கு எப்படி வந்து வழி போகும்? இருப்பிடம் செல்ல வழி தெரியாமல் தவிக்கும் இந்த நாய்க்குட்டிக்கு வழிகாட்டி உதவுங்கள். சரிங்களா? எங்கே எப்படி இதுக்கு வந்து இப்போ வழி காட்டுவீங்க கைஸ்? ஆன்சர் சொல்லுங்கள். ரொம்ப ஜாலியாக இருக்குது சார் இந்த கிளாஸ், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல கைஸ், ரொம்ப நல்லா இருக்குது. இதுக்கான ஆன்சர் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், அப்படியே இந்த வழியாக இந்த நாய் வந்து இந்த நாய்க்குட்டி வந்துட்டு இப்படி போச்சு அப்படின்னா இதுக்கு வந்து வீடு வந்துடும். சரியா? ஓகே, என்ஜாய் பண்ணீங்களா கைஸ் இந்த கிளாஸா? எஸ் சார், ரொம்ப நல்லா ஜாலியாக இருக்குது சார், என்ஜாய் பண்ணுறோம் சார். ட்ராயிங் கிளாஸ் அப்படின்னாவே ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது sir. Thank you thank you guys. அடுத்த வாட்டியும் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இந்த மாதிரி ட்ராயிங்ஸ் எல்லாம் நான் கொண்டு வரேன். ஓகே, ட்ராயிங் கிளாஸ்னால் ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். Okay okay guys, okay, thank you so much, thank you sir. Bell அடிச்சிருச்சு.